சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் காற்று மாசுக்கு குட் பை, மின்சார பேருந்து சேவை குறித்து பட்ஜெட்டில் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் பெட்ரோல் டீசல் மூலம் இயங்கும் வாகனங்களால் காற்று மாசு அதிகரித்து வருவதாக சூழலியலாளர்கள் தொடர்ந்து கவலை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இந்த ஆண்டு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பது மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வரும் என தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. சென்னை மட்டுமல்லாது கோவை, மதுரை மாநகராட்சிகளிலும் மின்சார பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட் உரையில் பேசுகையில், தமிழ்நாட்டில் கடைக்கோடி குக்கிராமங்களுக்கும் தேவையான தரமான மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட போக்குவரத்து சேவையை தொடர்ந்து வழங்கிட இந்த அரசு உரிய முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வரும் நிதியாண்டில் ஏற்கனவே அறிவித்துள்ளபடி மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்திட ஆயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயன்பாட்டிற்கு உகந்த இருநூத்தி ஐம்பது பேருந்துகளை முற்றிலும் புதுப்பித்து இயக்குவதற்காக நூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருநகரங்களில் காணப்படும் காற்று மாசுபாட்டினை குறைத்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சென்னை மாநகரத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மின்சார பேருந்துகள், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு எழுபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள், மதுரை மாநகருக்கு நூறு மின்சார பேருந்துகள் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கடன் உதவியுடன் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். மேலும் பெருகி வரும் நகரமயமாதலில் மிக முக்கியமான தேவையாக பேருந்து, புறநகர் ரயில்வே மற்றும் மெட்ரோ ரயில் போக்குவரத்து கொண்ட பல்வேறு வசதிகளை ஒருங்கிணைக்கும் முனையங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. அந்த வகையில் இவற்றை ஒருங்கிணைக்கும் பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று கிண்டியில் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து நவீன வசதிகளுடன் ஏற்படுத்தப்படும். மேலும் சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியில் இதே போன்று பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று நவீன வசதியுடன் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அறிமுகப்படுத்திய சிற்றுந்து, அதாவது மினி பஸ் திட்டம் தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் நகர்ப்புறங்களை ஒட்டிய ஊரக பகுதிகளிலும் மினி பஸ் சேவையை வழங்கிடும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்ட விதிமுறைகளுடன் சுமார் இரண்டாயிரம் வழித்தடங்களில் மினி பஸ் திட்டம் செயல்படுத்தப்படும். போக்குவரத்து கழகங்களின் செயல்பாட்டு திறன், சேவை வழங்கல் மற்றும் நிதி நிலையை மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து கழகங்களுக்கு செயல்பாட்டின் அடிப்படையிலான ஊக்கத்தொகை வழங்குவதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் தொகையுடன் ஊக்க நிதியம் வரும் நிதியாண்டில் உருவாக்கப்படும். மேலும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சேவையினை மேம்படுத்தும் வகையில் சென்னை நகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் செயல்திறன் இடைவெளி ரீதியாக அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த வரவு செலவு திட்டத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கான மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், மாணவர்களுக்கான பேருந்து கட்டண மானியத்திற்காக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய், டீசல் மானியத்திற்காக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் என ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் போக்குவரத்து துறைக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என தெரிவித்திருக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.